ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்காஸ் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. இன்றைக்கு தேவ ஜனமே, நம்மால் சொல்ல முடியுமா? திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிற வேளையிலே இதோ அந்த திருமணத்திலே இதோ ஒரு திருமணம் முடியாத நேரத்திலே இதோ பரிசுத்தாவியானவருடைய வல்லமையினால் கர்ப்பம் தரித்த மரியாள் சொல்லுகிறாள், மகி வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று சொல்லி. இது எப்படிப்பட்ட ஒரு பாரம், பாரம் நிறைந்த ஒரு சந்தோஷமாக இருக்கலாம் தேவ ஜனமே. ஆனாலும் இந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ள மரியாளிடம் எப்படி துணிகரமான ஒரு இதோ ஆண்டவருக்கென்று வைராக்கியமான ஒரு இருதயம் நமக்கு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே இந்த வேத வச இந்த வேத புத்தகத்திலே அநேக பெண்கள் இருந்தாலும் கூட மரியாள் மிகவும் சிறப்பானவர்கள், மரியாள் மிகவும் சிறப்பு பெற்றவர்கள். ஏன் தெரியுமா? இயேசுவை சுமந்த கற்பம் அது. இயேசுவை சுமந்தவள் அவள். இயேசுவை மாத்திரமல்ல, பத்து மாதம் அவள் சுமந்து பெற்றெடுத்தது மாத்திரமல்ல, அதை மகிமையாக அவள் எண்ணினாள். அதுதான் மிகவும் ஆச்சரியமான ஒன்று, மிகவும் ஆச்சரியமான காரியம். அவள் பாடுகிறார், வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று சொல்லி. இன்றைக்கு தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் மகிமையானவைகளை செய்வார். உங்கள் வாழ்க்கையிலே துயரமும் கண்ணீரும் கஷ்டமும் கவலையும் கர்த்தர் அனுமதிக்கிற பொழுது அது மகிமையான காரியங்களை எனக்கு செய்யும், மகிமையை வெளிப்படுத்தும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே துதி சத்தத்தோடு பாடுங்கள். வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று சொல்லி மரியாள் சொன்னது போல நீங்களும் சொல்லுங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மகிமையான காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலும் செய்துவார். மரியாளுக்கு செய்த அதே நன்மை அவர் சொல்லுகிறார், இவரை சுமந்த கற்பமும் பாலுண்ட முலைகளும் பேர் பெற்றவைகள் என்று சொல்லி உலகமே சாட்சி கொடுத்தது போல உங்களுக்கு கர்த்தர் செய்த அற்புதத்தை பார்த்து இந்த உலகமே சாட்சி கொடுக்கும். எனவே சோர்வான நேரத்திலும் துன்ப நேரத்திலும் பிரச்சனை நேரத்திலும் தேவனை உயர்த்தி பாடுங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, வல்லமையுடையவர் மகிமையானவைகளை செய்தார் என்று சொல்லி மரியாள் சொன்னது போல நாங்களும் நீர் எங்களுக்கு செய்த செய்திருக்கிற எல்லா மகிமையான காரியங்களுக்காகவும் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா. எங்களை ஆசீர்வதிங்க. எந்த நாளும் எங்கள் வாயிலே துதியின் சத்தம் மாத்திரம் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.